வாழை மரத்துலேருந்து கட் பண்ணி வந்தது. இது வந்து என்னென்னா அப்படியே பச்சையாக இருக்குது. இது எப்படி பழுக்க வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இது பேகு, உங்கள் சாக்கு பேக் இருந்தால் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி துணியிலேயே வந்து சில பேக் இருக்கும். இயற்கையாக பழுக்க வைக்க போகிறோம் நம்ம. இந்த மாதிரி பேக் வச்சிடுறேன். முதல்ல என்ன போகிறேன்னா இதை வந்து ஒரு இன்னொரு பேகு இருக்குது, ரைஸ் பேகு, அது உள்ளே இதை வச்சிடுறேன். இந்த பேக் உள்ளே இந்த பேக்கை வைக்கிறேன். காற்று போகாதபடி நல்லா அப்படி கவர் பண்ணிவிட்டு வைப்போம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு 2 டேஸ் கழித்து பார்க்கலாம். இல்லைன்னா நல்லா பழுத்துட்டு பழம் இன்னுமே.